தமிழக வெற்றி கழகம் தி.மு.க பாஜக ரெண்டு கட்சியை தவிர யார் வேணாலும் வந்து சேரலாம்.
அது அவங்க சொல்லியிருக்காங்க, நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில். பட் என்னோட யார் பேசி கொண்டிருக்கிறார்கள், எந்த கட்சி பேசி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்வது நாகரிகமாக இருக்காது. ஏன்னா தேர்தல் கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகு சொன்னால்தான் சரியாக இருக்கும்.
சார், Vijay யோட போறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா சார்? இல்ல அது ஒத்து வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, நான் எந்த முடிவுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் எடுக்கலை. எங்கள் தலைமை கழக நிர்வாகிகளோட, மாவட்ட செயலாளர்கள், மற்ற நிர்வாகிகளோட கலந்து பேசி தான் எந்த முடிவும் எடுக்கணும். இது இன்னும் அந்த முடிவுகளுக்கெல்லாம் நாங்கள் வருகிற அந்த ஸ்டேஜ் இன்னும் வரல.
சார், இப்போ ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது மாதிரி மூன்றாம் அணிக்கான அந்த பலமான அணிக்கான வாய்ப்பு இருக்குதா?
அது 2016 தேர்தல் வேறு, இது 26 தேர்தல் என்பது வேறு. இதில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது நான் ஏதோ அந்த கூட்டணிக்கு போகிறதுக்காகவோ அதுக்கு சமீட்சைக்காகவோ நான் பேசலை. ஒரு குடிமகனாக நாட்டு நிலவரங்களை பார்க்குற பையன், ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள், சர்வே எடுப்பவர்கள்லாம் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்கிறேன். அதுக்காக உடனே தவெகவுக்கு ஒரு கூட்டணி போகிறதுக்காக சமீட்சை கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது. யதார்த்தத்தை சொல்கிறேன், அது உங்களுக்கும் தெரியும்.
சார், நீங்க தாவேக்காக்கும் ஆளுங்கட்சியும் தான் போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, புதிய கட்சி தொடங்கியவருக்கெல்லாம் வரலாறு கிடையாது, தி.மு.க தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எப்படி?
எல்லா கட்சிக்குமே இப்போ 49 திமுகவுக்கு என்ன பெரிய வரலாறு இருந்திருக்காரு, இந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு. அண்ணா அவர்கள் 49 ஆரம்பித்ததுனால இன்றைக்கி வசதியாக 2025 பேசுகிறாரு. அதுபோல் அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.